வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைந்து வரும் நிலையில் ராமேசுவரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மணல் அரிப்பு ஏற்பட்டு கடற்கரையோரம் இருந்த தென்னை மரங்கள் சேதமடைந்து வருகிறது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைந்து வரும் நிலையில் கடலோர மாவட்டத்தில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதியில் காற்றின் வேகம் வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் சங்குமால் கடற்கரையில் கடல் சீற்றம் காரணமாக கரையோர பகுதியில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் கரையோரம் உள்ள தென்னை உள்ளிட்ட பல மரங்கள் சேதமடைந்து வருகிறது.